வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. பொதுவாக எக்ஸாம்ஸ்னாலே வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ஒரு பயம், பதட்டம் எல்லாமே இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த பப்ளிக் எக்ஸாம், செமஸ்டர் எக்ஸாம்ஸ்லாம் வருதுன்னா இன்னும் அதிகப்படியான பயமும் பதட்டமும் இருக்கும். ஏன்னா அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நம்ம பாஸ் ஆகியே தீரணும் அப்படின்ற ஒரு கம்பல்ஷன் இருக்கும். இப்போ இந்த மாதிரி எக்ஸாம்ஸை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பயப்பட மாட்டாங்க, இதுக்கப்புறம் டீச்சர்ஸுமே பயப்படக்கூடிய ஒரு நிலைமை தான் உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு உண்டாக்கியிருக்குன்னு சொல்லலாம். இந்த உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்புனால கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேல இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு ஒரு பதட்டம் உண்டாயிருக்கு. அப்படி என்னங்க உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு இருக்கு அப்படின்றதும், இதனால பாதிக்கப்படக்கூடியவங்க யாரு, இதுல இருந்து யாரெல்லாம் வந்து எஸ்கேப் ஆக முடியும் அப்படின்றதெல்லாம் தான் வந்து இந்த வீடியோல நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நீங்க இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். இது Info three sixty six. உச்ச நீதிமன்றம் ரீசெண்டா ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து அவங்களோட ப்ரொமோஷன் வேணும் அப்படின்ற சமயத்துல கண்டிப்பா tet exam, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வுல கட்டாயமா தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை தான் வந்து வழங்கியிருக்காங்க. இதனால கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேல இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றதுதான் உண்மை. பொதுவா இந்த டெட் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஆசிரியர் தகுதி தேர்வு. இந்த ஒரு எக்ஸாம்ல வந்து பாஸ் ஆனா மட்டும்தான் அவங்களால டீச்சர்ஸா வந்து அப்பாயிண்ட் ஆக முடியும். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எலிமெண்ட்ரி, பிரைமரி, ஹையர் செகண்டரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஓவராலா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேல வந்து ஆசிரியர்கள் இருக்காங்க. இதுவே கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூல்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரத்துக்கும் மேல வந்து டீச்சர்ஸ் இருக்காங்க. ஓவராலா தமிழ்நாடு முழுக்க மூணு லட்சத்துக்கும் மேல வந்து ஆசிரியர்கள் இருக்க சமயத்துல இவங்க எல்லாருமே கட்டாயமா இந்த டெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வை வந்து எழுதி இருக்கணும், அதுல அவங்க பாஸ் ஆயிருக்கணும் அப்படின்ற தீர்ப்பை தான் வழங்கியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு தீர்ப்புனால வந்து பாத்தீங்கன்னா பெருசா பாதிக்கப்பட போறவங்க அப்படின்றது டூ தௌசண்ட் லெவனுக்கு முன்னாடி டீச்சர்ஸா அப்பாயிண்ட் ஆகி இப்ப வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த டீச்சர்ஸ்க்கு தான் வந்து பாதிப்புகள் இருக்கும். ஏன்னா டூ தௌசண்ட் லெவன்ல கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, டூ தௌசண்ட் லெவனுக்கு அப்புறம் டீச்சர்ஸா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல எல்லாம் அப்பாயிண்ட் ஆகணும் அப்படின்னா இந்த tet exam ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதியிருக்கணும். அப்பதான் அவங்களால டீச்சர்ஸா அப்பாயிண்ட் ஆக முடியும். ஸோ டூ தௌசண்ட் லெவனுக்கு அப்புறம் வந்து எக்ஸாம்ஸ் எழுதி டீச்சர்ஸ் ஆனவங்களால இந்த ஒரு தீர்ப்பு அப்படின்றது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா டூ தௌசண்ட் லெவனுக்கு முன்னாடியே டீச்சர்ஸா வந்து அப்பாயிண்ட் ஆனவங்களுக்கெல்லாம் இப்ப கட்டாயமா இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல அவங்க தேர்ச்சி அடையணும் அப்படின்றதுதான் வந்து இப்ப நிறைய அரசு பள்ளி ஆசிரியர்களையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் டீச்சர்ஸையுமே வந்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல முக்கியமா இந்த உச்சநீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, கட்டாயமா ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி அடையணும். இத அவங்க ரெண்டு வருஷத்துக்குள்ள அந்த எக்ஸாம்ஸை எழுதி பாஸ் பண்ணா மட்டும்தான் அவங்களால அந்த டீச்சர் வேலையில கண்டினியூ பண்ண முடியும். இல்ல அப்படின்னா கட்டாய ஓய்வு வாங்கி நீங்க வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்றதான் உச்ச நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுலயுமே யாருக்கெல்லாம் விலக்கு இருக்கு, அதாவது இந்த ஒரு தீர்ப்பு யாரெல்லாம் அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னா, இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல வந்து நான் ரிட்டையர் ஆயிடுவேன், நான் வந்து கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வேலையில இருந்து ரிட்டையர் ஆயிடுவேன் அப்படின்னு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கெல்லாம் இந்த ஒரு tet exam அப்படின்றது கம்பல்ஷன் கிடையாது. ஆனா இந்த அஞ்சு வருஷத்துல அவங்களுக்கு ப்ரொமோஷன் தேவைப்படுது அப்படின்ற சமயத்துல அவங்க கண்டிப்பா இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி அடையணும் அப்படின்றதான் வந்து இப்ப நீதிமன்றம் சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பா இருக்கு. இதுலயும் முக்கியமா என்ன அப்படின்னா, இந்த டூ தௌசண்ட் லெவனுக்கு அப்புறம் வந்து எக்ஸாம்ஸ் எழுதி வந்து டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் ஆயிருந்தாலும் அவங்களுக்கு இப்ப அவங்களோட வேலையில ப்ரொமோஷன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த எக்ஸாம்ஸை எழுதி, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி அடைஞ்சா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் வழங்கப்படும் அப்படின்றதையுமே வந்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. சரி, இந்த எக்ஸாம்ல டீச்சர்ஸ்லாம் எவ்வளவுதான் மார்க் எடுத்தா அவங்கெல்லாம் பாஸ் ஆவாங்க அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த tet examல மொத்தமா ஒன் பிப்டி மார்க்ஸ்க்கு தான் வந்து டீச்சர்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. இதுல பொது பிரிவை சேர்ந்த நபர்களை வந்து பாத்தீங்கன்னா நைன்டி மார்க்ஸ் எடுத்தாலே அவங்க பாஸ். ஆனா இதர வகுப்பினர் இருக்காங்கல்ல, அவங்க எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தாலே பாஸ் ஆயிடுவாங்க. பட்டியல் பழங்குடியினர் இருக்காங்க இல்லையா, அவங்க அறுபது மார்க் எடுத்தாலே வந்து இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல வந்து தேர்ச்சி அடைஞ்சிருவாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பட்டியல் பழங்குடியினர் வந்து எழுபது மார்க்குக்கு மேல எடுத்தாதான் வந்து பாஸ் ஆவாங்க அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தது. ஆனா இப்ப அது அறுபது மார்க்கா வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கு. இதுவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா, ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார், தெலுங்கானா இங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பொது பிரிவுல இருக்கக்கூடியவங்க நைன்டி மார்க்ஸ் எடுத்தா பாஸ் ஆயிடலாம். ஆனா இதர வகுப்பினர் இருக்காங்கல்ல, அவங்க செவன்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தாலே வந்து பாஸ் ஆயிட முடியும், அவங்களுக்கு அந்த டீச்சர் வேலை கிடைச்சிரும். சோ இந்த டீச்சர் எக்ஸாம் அப்படின்றது மத்த ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும் போது தமிழ்நாட்டுல கொஞ்சம் டஃப்பாவே இருக்கு. இந்த மார்க் கிரைட்டீரியா அப்படின்றதுமே வந்து அதிகப்படியா இருக்கு. ஸோ இந்த tet exam அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் தான் டீச்சர்ஸ்க்காக இருக்கு அப்படின்றதான் இங்க வந்து வாதம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு தேர்ச்சி அடைவாங்களா, இதுல இருக்கக்கூடிய சிரமங்கள் என்ன, டீச்சர்ஸோட வேலையை அவங்களால தக்க வச்சுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே வந்திருக்கு. ஆனா இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்ப வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ், இப்ப வந்து பசங்க இருக்கக்கூடிய அவங்களோட அறிவு கூர்மை அப்படின்றதெல்லாம் ரொம்பவே வந்து அட்வான்ஸா இருக்குன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் போது அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸுமே வந்து எலிஜிபிளா தகுதி வாய்ந்தவங்களா இருக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது இல்லையா? அவங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸாம்ஸை வச்சு அவங்க வந்து எலிஜிபிள், அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு தகுதியில இருக்காங்க அப்படின்றதுமே ரொம்ப முக்கியமா இருக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டில. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி டீச்சர்ஸ்க்கு வந்து எலிஜிபிள் எக்ஸாம் கட்டாயம், அவங்க ப்ரொமோஷனுக்குமே அது கட்டாயம் அப்படின்றத பத்தி, அண்ட் டீச்சர்ஸா இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்ஸை பத்தி உங்களோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்றதுமே கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.